லக்னம் அப்படின்றது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் வைட்டல், அதாவது இம்பார்ட்டண்ட், அதான் முக்கியமானது. அதை வச்சு தான் அவங்களுடைய தலையெழுத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த பிரபஞ்சம் அப்படின்னாலே டைம் அண்டு ஸ்பேஸ், இதான் அதனுடைய அளவுகோலாக இருக்குது. லக்னாதிபதி சரியில்லை அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்காதுன்றதை பேசிக்கலாக நம்ம புரிஞ்சுக்கணும். மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய லக்னத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பலன்.
அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் பாமடி ஜோதிடம் சேனல் சார்பாக எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் வந்து லக்ன பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். பொதுவாக வந்து ராசி அப்படிங்கிறது வந்து நீங்கள் பிறக்கக்கூடிய நேரம் அதை குறிக்கிறது. லக்னம்ன்றது நீங்கள் பிறந்த இடம் அதை குறிக்கிறது. அதாவது டைம் அண்ட் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு தான் வந்து நமக்கு ஜாதகங்கள் அமைக்கப்படுறது. அப்போ வந்து இப்போ லக்னம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஒன்றாவது இடம். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து எந்தெந்த கிரகங்கள் எப்படி எப்படி இருக்குது அப்படின்றத அந்த சூழ்நிலைகளை பார்க்குறோம். ஸோ லக்னம்ன்றதை ஒன்றாவது வீடாக வச்சு பார்க்குறோம். மகர லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்தில் 10வது வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த நட்சத்திரங்கள்லாம் அதில் இருக்குது. இந்த நட்சத்திரத்தை பொறுத்தளவில் இது வந்து ஒரு நில ராசின்னு சொல்லலாம், நில ராசி. அது மட்டும் இல்லாமல் இந்த கடக மகர ரேகை அப்படிங்கிறது தான் வந்து செலஸ்டியலில் வந்து முக்கியமான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்குது. வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜிலாம் அப்படி தான் நமக்கு இருக்குது. அதனால் இந்த மகர ராசிக்காரங்களுக்கும் வந்து கடக ராசிக்காரங்களுக்கும் பொதுவாக ஒரு சில விஷயங்கள் உண்டு. அது மாதிரி வந்து மகர ராசிக்காரங்க வந்து எப்போவுமே ஏதாச்சும் ஒரு விஷயத்த மனசில் போட்டு கவலைப்படுறவங்களாவே இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் வந்து ஏதாவது எல்லாம் இருக்கும், ஏதாவது ஒன்று இல்லை, இது மட்டும் இல்லை, எது இல்லையோ அந்த ஏக்கம் இருக்கும். எல்லாம் இருக்கும், பணம் இல்லை. சொந்தம் இருக்கும், சுற்றம் இருக்கும், பணம் இல்லை. இல்லை எல்லாம் சொந்தக்காரங்க எல்லாரும் இருப்பாங்க, பணம் இல்லை அப்படின்னு இருக்கும். பணம் எல்லாம் நிறையா இருக்குது, வசதி வாய்ப்புகள் எல்லாமே நல்லா இருக்குது, குழந்தை இல்லை, இல்லை எல்லாமே எவ்ரி திங் ஆகுது, கல்யாணம் ஆகலை, இல்லை எவ்ரி திங் இருக்குது, எல்லாம் இருக்குது, நல்ல வேலை, சம்பளம், வீடு, வாகனம், வசதிகள், அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாம் இருக்காங்க, கல்யாணம் ஆகலை. இப்படி வந்து ஏதாவது எல்லாம் இருக்கும், ஏதாச்சும் ஒன்று இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கக்கூடிய லக்னமாக மகர லக்னம் இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் கூட இருக்கலாம். நான் வந்து என்ன சொல்ல, மெயினான நிறைய பேர் மோஸ்ட்லி அப்படின்ற அந்த வார்த்தையை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இந்த மகர லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் அதிபதி வந்து சனி பகவான்றதுனால பொதுவாக குடும்பம் அது சம்பந்தமான விஷயங்களே உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி வரும் மகர லக்னக்காரங்களுக்கு. மகர லக்னத்துக்கு மூணாவது இடத்துக்கும் 12வது இடத்துக்கும் அதிபதி குரு பகவான். மூணாவது இடம்ன்றது முயற்சி, 12வது இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு விரயஸ்தானம் சொல்லுவாங்க, அயன சயன சுகஸ்தானம் சொல்லுவாங்க, உங்க முதலீடையும் குறிப்பிடக்கூடிய ஸ்தானங்கள். அதனால இவங்க நல்ல முயற்சிகள் எது இருந்தாலுமே இவங்க வந்து சம்பாதிக்கிறது இவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும்.
மகர லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் டிலே பண்ணி தான் கிடைக்கும். இவங்களுக்கு 4வது வீட்டுக்கும் 11வது வீட்டுக்கும் அதிபதி செவ்வாய்ன்றதுனால பொதுவாக அவங்களுக்கு வீடு, வாகனங்கள் இதெல்லாமும் அமையும். வீடு வந்துட்டு இவங்க வாங்குவாங்க, வாங்கி அதை திரும்ப வித்துறக்கூடிய ஒரு கண்டிஷன் கூட ஏற்படலாம். இவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், அதையும் இவங்க வித்துறதுக்கான நிலைமைகள் வந்து விற்று திரும்ப வாங்குறதுக்கு வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இவங்களுக்கு 5வது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். பொதுவாக வந்து மகர லக்னக்காரங்களுக்கு பெண் குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த ராசிக்கு 6வது வீட்டுக்கு அதிபதி புதன், அவர் தான் இந்த புதன் தான் இந்த வீடுக்கு வந்து பொதுவாக 5வது வீட்டுக்கு அதிபதியும் மட்டும் இல்லை, தொழில் தானாதிபதியும் சுக்கிரன் தான். அதனால பொதுவாக இந்த இவங்க வந்து என்ன ரியல் எஸ்டேட்டு, கான்ட்ராக்டர்ஸு, இதெல்லாம் வந்து இவங்க கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ்லாம் அவங்க நிறைய பேர் பார்க்க முடியும். அது மாதிரி ஃபேன்சி ஸ்டோர்ஸ் அதெல்லாம் வச்சுருக்கிறவங்க, கெமிக்கல் சம்மந்தமாக யூஸ் பண்ணுறவங்க, அழகியல் சம்மந்தமாக, அதாவது துணிக்கடை, ஃபேனு, இது மாதிரி அழகியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் யூஸ் பண்ணுறவங்க, இதெல்லாம் பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, பேங்க்கையும் சுக்கிரன் குறிக்கும், பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, இது மாதிரியெல்லாம் இது ரெஸ்டாரண்ட், ரொம்ப ரேராக ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து மகர லக்னக்காரங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து 6வது வீட்டுக்கு அதிபதி புதன் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, 9வது வீட்டுக்கு அதிபதி புதன். மகர லக்னக்காரங்க நிறைய பேர் வந்து வெளிநாடுகளில் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வெளிநாடுகளில் போய் ரெஸ்டாரண்ட், இந்த அழகியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, அதாவது ஃபேன்சி ஸ்டோரோ, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோ, இல்லை வந்து அந்த என்ன சொல்கிறது துணிக்கடையோ, இந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மாதிரி வெளிநாட்டுலேயும் போய் இவங்க வந்து பேங்க் அது மாதிரியான விஷயங்கள், ஃபினான்ஸ் வந்து தொடர்புள்ள இடங்கள், பெட்ரோல் பங்க்ஸ் அதில் வேலை பார்க்குறவங்க, இதெல்லாம் வந்து நம்ம மகர லக்னக்காரங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து பொதுவாக வீடு வாகனங்கள்லாம் வாங்கி உங்கள் வாழ்க்கையில் பிற்காலத்தில் நல்ல சுபிக்ஷமாக இருப்பாங்க. மகர லக்னக்காரங்களுக்கு வந்து விபத்துக்கள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அநேகமாக விபத்துக்கள் ஏதானும் ஏற்பட்டு இவங்களுக்கு ஏதானும் ஒரு வகையில் உயிருக்கு பாதிப்பு இல்லை, பட் உடம்புல வந்து ஏதாச்சும் அடிபட்டு ஏதானும் ஒரு சின்ன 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 தொல்லை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பல பேருக்கு வந்து தலையில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் மகர லக்னக்காரங்களுக்கு ஜென்ரலாக இருக்கக்கூடிய பலன்களாக இருக்குது. இவங்களுக்கு வந்து 12வது வீட்டுக்கு அதிபதி குருன்றதுனால பொதுவாக சம்பாதிச்சு இழந்து திரும்ப சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அமைப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இவங்களை வந்து பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர லக்ன குழந்தைங்க இருக்காங்க, வளர்வாங்க. அந்த வளர்ச்சியான காலகட்டங்களில் நல்லா படிப்பாங்க பார்த்துங்க, நல்லா படிப்பு. ஆனால் படிப்பில் ஒரு தடை ஏற்படும், தடை ஏற்பட்டு திரும்ப படிக்கக்கூடிய, அதுக்கப்புறம் அதை ஃபில் பண்ணக்கூடிய இது வரும். ஒரு கஷ்டம், இல்லாட்டினா ட்ரான்ஸ்ஃபர், இவங்க வீட்டில் அப்பா ட்ரான்ஸ்ஃபர் ஆவாங்க, வேறு ஊருக்கு மாறுவாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இருக்கிற இடத்த விட்டு வெளி இடத்துக்கு போய் திரும்ப அங்கேருந்து எல்லாம் போய் திரும்ப இருக்கிற இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு மிக மிக அதிகம். அதனால் வந்து உங்களுக்கு வாழ்க்கை அது மாதிரி இது பண்ணும். அப்புறம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து பல பேர் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து அந்த மகர லக்னத்தில் இருப்பாங்க. இப்போ அது மாதிரி அப்புறம் உங்களோட உழைப்பு, திறமை இதனால் வருவாங்க. ஆனால் என்னென்னா உங்க கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நடுவில் வந்து உங்கள் வேலையை விட்டுட்டு சந்தோஷத்துக்கு, ஜாலிக்கு அப்படின்னு சொல்லி இவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால உங்களோட திறமைகளை வந்து குறைச்சி மதிப்பிட்டுருவாங்க மற்றவங்க. அதனால் அவங்க வந்து வேறு வேலைக்கு மாறி இது மாதிரி எல்லாம் சின்ன வயசில் ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் வரலாம். அதுக்கு அடுத்து வந்து மேரேஜ் அப்படின்னு வரும். மேரேஜில் தான் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். மேரேஜ் ஒரு சில பேருக்கு, அதுவும் மகர லக்னக்காரங்க டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்கப்புறம் டிலே ஆகி அப்புறம் மேரேஜ் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க வாழ்க்கையில் அப்புறம் அந்த மேரேஜ் ஆகி ஒரு 5 வருஷம் அதுக்கப்புறம் வந்து முன்னேற்றம் அடைவாங்க. இப்படி வந்து உங்களுடைய லைஃப் வந்து ஸ்பேன் இப்படி போகும். இது வந்து ஜென்ரலாக நான் சொல்கிறேன். மகர லக்னம் இது ஒன்றாவது வீடாக வச்சு இதுக்கு அடுத்து மற்ற வீடெலாம் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஜென்ரலான ஒரு பலன் இது. இது வந்து உங்களுக்கு எல்லாரும் அப்ளிகபிள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்காதீங்க. இதில் பல மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா எந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் எங்கே இருக்குன்றதை பொறுத்து, என்ன தசாபதி நடக்கிறதுன்றதை பொறுத்து அந்த சேஞ்சஸ் இருக்கும். அப்போ வந்து உங்களுடைய இப்போ எப்போ பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை தூக்கிட்டு அலையணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து ஜாதகத்தை காமிச்சு எப்போ பார்த்தாலும் எது ஒன்று செய்யறதுக்கும் நம்ம ஜாதகத்தை பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்மளோட லைஃப் வந்து வெளியிலேருந்து நம்ம ஒரு ஒரு கன்சல்டன்ட் நமக்கு சொல்கிற மாதிரி சும்மா ஒரு ஜாதகத்தை ஒரு அனலைசிஸ் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை, உங்களுடைய தன்னம்பிக்கை, இதெல்லாம் தான் உங்களோட மெயின் ரோல் ப்ளே பண்ணும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு. இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறது நீங்கள் எந்த சுவாமியை வணங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சும்மா ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை டூல்ஸ் மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கிட்டு அதை வச்சு வாழ்க்கையை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கள் இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க உங்கள் குடும்ப ஜோதிடர்கள் இவங்களை கன்சல்ட் பண்ணலாம். அப்படி யாரும் இல்லை அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து உங்கள் ஜாதகத்தை பற்றி ஒரு அனாலிசிஸ், ஒரு டேட்டா ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி தொடங்கணும் அப்படின்னு பண்ணிக்கலாம். மகர ராசிக்காரங்கள் பொதுவாக வந்து ஆஞ்சநேயரை வணங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயரை வணங்கும்போது நிறையா ஸ்லோகங்கள் இருக்குது. அந்த ஸ்லோகங்கள் சொல்லலாம், சொல்லி ஆஞ்சநேயரை வணங்கலாம். ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வடமாலை சாத்தி வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரிலாம் பண்ணி அது மாதிரிலாம் அதெல்லாம் வந்து ஒரு முக்கிய காரியங்களுக்கு நீங்கள் அதெல்லாம் போய் பண்ணீங்கன்னா அந்த காரியம் ஜெயிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் அதெல்லாமும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான பலன்கள். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தளவு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பான முறையில் அமைச்சிக்கிறதுக்கு நான் வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.